சீமானும் விஜயும் சேர்ந்துடவே கூடாது அப்படின்னு இந்த திராவிட கூட்டம் தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருக்கு. காரணம் என்ன? ஒரு ரஃப் கால்குலேஷன் போடுங்க. அண்ணன் சீமானும் விஜயும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும், எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை தமிழக அரசியலை ஏற்படுத்தும் அப்படின்றத உணர்ந்ததுனால தான் இந்த திராவிட கூட்டம் வந்து தொடர்ச்சி அதை வேலையை செஞ்சுட்டே இருந்தது. TVK அப்படின்ற ஒரு ஃபேக் நேம்ல போட்டு சீமானை திட்டுறது, Seeman அப்படின்ற ஃபேக் நேமை போட்டு TVK திட்டுறது, இந்த மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப அதுல அண்ணன் Seeman பலியாடு ஆயிட்டாரோ அப்படின்னு நமக்கு தோணுது. இதற்கு மறுப்பு தெரிவிச்சு சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு காணொலி போட்டிருந்தாரு. நீங்க என்ன புதுசா இப்ப வந்து சொல்றீங்க? அண்ணன் Seeman வந்து தொடர்ச்சியா வந்து விஜயோட அரசியலை எதிர்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. பெரியாரை வந்து நாங்க எல்லாருமே பேசி பதினஞ்சு வருஷத்துல அரசியல்ல வந்து நாங்க அவரை அப்புறப்படுத்துறதுக்கு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். மீண்டும் ஒரு முறை இவர் வந்து பெரியாரை தூக்கிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆரம்ப கட்ட காலத்துல Vijay கட்சி தொடங்கி ரெண்டா ரெண்டாவது வருஷம் இது போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு பெரியாரை தூக்கிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்றீங்க. நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் பெரியாரை எதிர்த்தது எப்போ? இப்ப சமீபத்துல தானே. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் பெரியார் குறித்து நீங்க அவ்வளவு தூரம் வந்து புகழ்ந்து பேசியிருக்கீங்க, புகழ் வணக்கம் செலுத்தி இருக்கிறீங்க. இப்போ திடீர்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள பெரியாரை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு ஈரோடு கிழக்கு தேர்தலில் தான் அவரை நீங்க வந்து அந்த காலி பண்ணீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பெரியாரை தூக்கி தானே பிடிச்சிங்க. அது போல ஒருவேளை Vijay வந்து ஒரு தவறான ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா நாளடைவில் அதை அவர் மாத்திக்கட்டும். இப்போ எதற்காக நீங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து Vijay வந்து அட்டாக் பண்ணி பேசணும்?